ஹாய், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சின்னம்மாய் கல்லறையை பற்றி பார்க்கலாம். இது வந்து புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்ட் தச்சன்குறிச்சி செங்கிப்பட்டி வில்லேஜில் இருக்குது. இதில் வந்து நாங்கள் எப்போவுமே எவ்ரி இயர் போவோம். அதாவது லாஸ்ட்டு ஒரு ஃபோர் இயர்ஸாக நாங்கள் அங்கே போகிறோம். அங்கே போய் ப்ரேயர் பண்ணுறது எல்லாமே நடக்கும். அவங்களோட ஹிஸ்ட்ரியை பற்றி சொல்லணும் அப்படின்னா, சின்னம்மாயின்றவங்க வந்து அவங்க அவங்க ஊரில் வந்து பசி கொடுமை வந்துச்சு. அப்போ இவங்க தான் ஊரில் உள்ள எல்லாத்துக்குமே ஹெல்ப் பண்ணாங்க. கொஞ்சம் காலம் கழித்து அவங்க இறந்துட்டாங்க. ஸோ அவங்க ஊரில் உள்ளவங்களாம் என்ன பண்ணாங்க, சின்னம்மாயோட இடத்துல வந்து அவங்களுக்கு ஒரு கல்லறையை கட்டிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, தமிழ்நாட்டில் உள்ள எல் தமிழ்நாட்டில் உள்ள மக்கள், அதர் டிஸ்ட்ரிக்கு, அதர் ஸ்டேட்டு, அதுக்கப்புறம் வந்து எல்லோரும் அங்கே வந்து ப்ரேயர் பண்ண ஆரம்பித்தாங்க. ஆக்சுவலாக அது எப்படி ஃபேமஸ் ஆச்சு அப்படின்னா, அங்கே வந்து ப்ரேயர் பண்ணுறது எல்லாமே வந்து நடக்க ஆரம்பிச்சிச்சு. அவங்க ப்ரேயர் பண்ணுறது எல்லாமே அங்கே அது அப்படியே ரியலாகவே நடக்கும். அவங்க அங்கே வந்து வேண்டுறது எல்லாமே. ஸோ அதனால் அது அப்படியே ஃபேமஸ் ஆக, அது எப்படின்னா ஃபுல்லாகவே செம்ம வில்லேஜ், பக்கத்தில் ஒரு ஹோட்டல், ஒரு வீடு பார்க்க முடியாது. ஆனால் அந்த திருவிழா அன்னைக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் பேராவது அங்கே இருப்பாங்க. செம்ம கும்பலாக இருக்கும். அங்கே வந்து கோவில், ஆக்சுவலாக அது சர்ச்சுன்னு சொல்ல முடியாது, கல்லறை. கல்லறை சின்னதாக தான் இருக்கும். ஆனால் அங்கே அவ்வளோ கும்பல் இருக்கும். கல்லறை சுற்றி அவ்வளோ செம்ம கும்பலாக இருக்கும். அந்த ஒரு நாள் மட்டும் அங்கே ஃபுல்லாகவே அந்த சுற்றி பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வேனு, காரு, ஏதேதோ ஊர்லேருந்துலாம் வந்திருப்பாங்க. அது not only Christians மட்டும் இல்லை, முஸ்லீம்ஸ் கூட அங்கே நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி தான் நாங்கள் இந்த வருஷமும் போனோம். போயிட்டு அங்கே வந்து நாங்கள் வந்து சாப்பாடு எடுத்துகிட்டு போயிடுவோம். ஏன்னா அங்கே வந்து சுற்றி எந்த ஹோட்டலுமே இருக்காது, வீடு எதுவுமே இருக்காது. நாங்கள் எடுத்துகிட்டு ஸோ அங்கே போய் எடுத்துகிட்டு போய் சாப்பிட்டுட்டு ஃபுல் டே இருந்துட்டு அதுக்கப்புறம் ஈவினிங்காக தான் நாங்கள் கிளம்பி வருவோம். அதே மாதிரி இந்த தடவையும் பிளான் பண்ணோம். அதே மாதிரி போனோம், சாமி கும்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் வேலை இருக்கனால டக்குன்னு கிளம்புற மாதிரி ஆயிடுச்சு. அதனால நாங்கள் வந்து கொஞ்சம் நேரத்துலேயே ஒரு டூ ஹவர்ஸ்லேயே வந்து நாங்கள் கிளம்பி வந்துட்டோம்.